வீட்டு மனை வாங்க போறீங்களா? இதெல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. சொந்தமாக வீடு கட்டி வாழ வேண்டும் என்ற ஆசை இல்லாத மனிதனே இல்லை. உங்களுக்கான சொந்த இடம் வாங்கும்போது நீங்கள் எவற்றையெல்லாம் கவனிக்க வேண்டும், சட்ட ரீதியாக எவற்றையெல்லாம் கையாள வேண்டும் என்பது தொடர்பான தகவல்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் வாங்கப் போகும் இடத்தின் அளவாக புரோக்கர்கள் அல்லது விற்பனையாளர்கள் சொல்லியிருக்கும் அளவு சரியாக இருக்கிறதா என்பதை முதலில் தெரிந்து கொள்வது அவசியம். எனவே நீங்கள் வாங்கும் போதெல்லாம் இடத்துக்கு நேரில் சென்று ஒரு சர்வேயர் உதவியுடன் நீங்களே ஒரு முறை அளந்து பாருங்கள். நீங்கள் வாங்கும் எந்த பயன்பாட்டுக்கும் மனை அரசால் அனுமதிக்கப்பட்டுள்ளது என்பதை அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் வீடு கட்டுவதற்கான நிலம் வாங்கும் திட்டம் வைத்துள்ளீர்கள் எனில் குறைந்த விலையில் கிடைக்கிறது என்பதற்காக விவசாய நிலங்களை வாங்கக்கூடாது. உரிமையாளர்களிடமிருந்து நிலத்தின் லேஅவுட்டை வாங்கி பார்க்க வேண்டும். இதன் மூலம் நீங்கள் வாங்கப் போகும் இடத்துக்கு நான்கு எல்லைகளில் உள்ள மற்ற நிலத்தின் உரிமையாளர்களிடமும் விசாரித்துக் கொள்ளலாம். நீங்கள் வாங்கும் நிலம் சிஎம்டிஏ அல்லது டிடிசிபி அங்கீகாரம் பெற்றதெனில் பொதுநல பயன்பாட்டிற்காக உள்ளூர் பஞ்சாயத்தின் பேரில் போதிய சாலைகள் அமைக்க அரசுக்கு தானமாக கொடுக்கப்பட்டு அதுவும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். விற்பனையாளர்கள் அல்லது புரோக்கர்கள் சொல்லும் விலையை உடனே தந்துவிடக்கூடாது. அந்த மனை இருக்கும் பதிவுத்துறையின் வழிகாட்டு மதிப்பெண் பதிவுத்துறையின் இணையதளத்தில் பார்த்து சொத்தின் மதிப்பை தோராயமாக கணக்கிட்டு கொள்ள முடியும். மேலும் மனை இருக்கும் பகுதிக்கு சென்று அந்த பகுதியில் நிலத்தின் சந்தை மதிப்பு என்ன, மனை என்ன விலைக்கு விற்பனை செய்யப்படுகிறது என்பதையும் விசாரிக்க வேண்டும். உங்களுக்கு விற்பனை செய்பவர் அந்த சொத்தை உயில் மூலமாகவோ செட்டில்மெண்ட் மூலமாகவோ பெற்றிருக்கும் நிலையில் அவர் குடும்பத்தில் உள்ள இதர உறுப்பினர்கள் குறித்த விவரம் அறிந்து அந்த சொத்தானது குறிப்பாக இந்த நபருக்கு முழு உரிமையுடன் வருவதற்கான காரணம் உயில் பதிவு செய்யப்பட்டதா மெய்ப்பிக்கப்பட்டதா விவரங்களையும் தெரிந்து கொண்டு கிரயம் மேற்கொள்ளலாம். மனையானது பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட மைனர் நபர் பெயரில் இருந்தாலோ அல்லது மைனர் நபருக்கு பங்கு இருக்கிறது என்றாலோ அந்த இடத்தை விற்பதற்கான காரணம், நீதிமன்ற அனுமதி போன்ற விவரங்களையும் பத்திரத்தில் எழுதி அதை பதிவு செய்ய வேண்டும். பெண் வாரிசுகளுக்கு உரிமை உள்ள இடம் எனில் அந்த பெண் வாரிசால் அந்த இடத்துக்கு எப்போது வேண்டுமானாலும் உரிமை கோர இயலும். எனவே அவ்வாறான பொது குடும்ப சொத்தை வாங்கும்போது அந்த பெண் வாரிசும் கையெழுத்திட்டு அது செல்லுபடியாக பத்திரம் ஏற்படுத்தி சில நேரங்களில் இடத்துக்கான அட்வான்ஸ் தொகையை வாரங்களுக்கு முன்பே சொல்வார்கள். சில கொடுக்க அப்படி அட்வான்ஸ் தொகை கொடுக்கிறார்கள் என்றாலும் அதை ஒரு பத்திரத்தில் எழுதி கிரைய ஒப்பந்தம் ஏற்படுத்தி அட்வான்ஸ் தொகையை வாங்குபவரிடம் கையெழுத்து வாங்கிக் கொள்வது அவசியம். நீங்கள் வாங்கும்போது மனை அடமானத்திலோ நீதிமன்ற வழக்கிலோ இல்லை என்பதை உறுதி செய்வது அவசியம். வேறேதேனும் நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு உட்பட்டதா சொத்து என உறுதி செய்து கொண்டு அதை கிரைய பத்திரத்தில் தெளிவாக விவரித்து பதிவு செய்து கொள்ளலாம். அது இன்றும் செல்லத்தக்க நிலையில் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.